Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். பிசிசிஐ ரொம்ப நாளா வெயிட் பண்ண வச்சுட்டு இருந்த ஐபிஎல் ஃபேன்ஸை எப்படா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு ஃபேன்ஸ், ஃப்ரான்ச்சைஸ் எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஃபைனலி நேற்று வந்துருச்சு. இந்த வருஷம் மெகா ஆக்ஷனுக்கான ரிட்டன்ஷன் பாலிசிஸ், அதாவது எத்தனை பேரை ரீட்டைன் பண்ணலாம், என்னென்ன பேசிஸ்ல ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எல்லா கைட்லைன்ஸையுமே ஓரளவுக்கு கிளியரா கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பெரிய டிஸ்கஷன் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம், good morning Santhosh.
Good morning sir. So ரொம்ப Track பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த ரூல்ஸ் எப்போ சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலி சொல்லிட்டாங்க, ஆறு பிளேயர் வரைக்கும் ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. பட் அதுல வந்து ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் எப்படி பாக்குறீங்க? ஆறு பேர் அப்படின்றது ஓகேவா, எப்படி இருக்கு சார்?
கரெக்ட், இன்க்ளூடிங் ஆர்டிஎம் ஆறு பேருங்கிறது ஓகே தான்.
Okay okay.
Correct, இது வந்து இன்க்ளூடிங் ஆர்டிஎம் ஆறு பேர்.
அவங்க அதை அப்படி அதுலயுமே நிறைய சின்ன சின்ன கன்ஃபியூஸ். இப்போ அவங்க வந்து ஆறு பேர் அப்படின்றத நீங்க வந்து ரிட்டன்ஷனும் ஆறு பேரா பண்ணிக்கலாம், இல்ல ஆர்டிஎம்மாவும் ஆறு பேரா பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ அப்போ யாரையுமே ரிட்டைன் பண்ணாம ஆக்ஷன்லேயே போய் ஆர்டிஎம் யூஸ் பண்ணிக்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்களோ அப்படின்ற ஒரு டவுட் வருதுங்க சார் அதுல.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. இது ஆக்சுவலி it நிறைய டிஸ்கஷன் நடந்திருக்குங்கிறது நல்லா தெரியுது சந்தோஷ் இதுல.
Okay
ஏன்னா இந்த பத்து பிரான்ச்சைஸும் உட்காந்து உருட்டிருக்காங்க போல இருக்கு, நல்லா தெரியுது.
okay
ஆஹ் நல்லா பிரான்ச்சைஸுக்கு ரொம்ப ஃபேவரபிளான ஒரு டெசிஷனாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார். யூஸ்வலா ஃபாரின் பிளேயர்ஸ் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதுல அந்த விஷயம் பெருசா இல்ல. அஞ்சு கேப்டு பிளேயர், ஒரு அன்கேப்டு பிளேயர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாரின் பிளேயர்ஸ்ல ரூல்ஸ் எதுவும் கொண்டு வராது, அது ஓகே தான் நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா அது அவங்களுக்கு வந்து அவசியம் இல்லை. ஆக்சுவலி ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து இந்த ஐபிஎல் இது வந்து இந்தியன் பிரீமியர் லீக் தானே Santhosh, all set and done.
Okay okay
Foreign players தான் இங்கே வருது வந்து ஒரு கெஸ்ட் பிளேயர்ஸ் தான் அவங்களாம்.
okay
செகண்ட் திங், அதுல வந்து சில பேர் வந்து கொஞ்சம் லாயல்ட்டி ஃபுல்லா காட்டுறதும் இல்லை, அதை நம்ம பார்க்கவும் பார்க்குறோம்.
okay okay
so அதெல்லாம் பார்க்கும்போது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை பிரான்ச்சைசி கிட்ட விட்டுட்டாங்க. போர்டு வந்து நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க பார்த்துக்கோங்க அதை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
okay ம்
ஸோ அதனால அந்த அந்த பொறுப்பு வந்து பிரான்ச்சைசஸ் கிட்ட வந்ததுனால அவங்க பண்ணிக்கிட்டாங்க அது.
ஓகே
ஏன்னா அந்த இருபத்தஞ்சு பேர் அவங்க டீம்ல இருக்காங்க, அதுல ஒரு ஏழு எட்டு பேர், எத்தனை பேர் ஃபாரினர்ஸ் சரி ஞாபகம் இல்லை எனக்கு, ஆஹ் இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ பேர்ல எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணோம், எல்லாம் யாருமே ரீட்டைன் பண்ண வேண்டாமா ஆஹ் அப்படிங்கிறது பொறுப்பு வந்து அவங்க கிட்ட விட்டுடலாம்.
ஓகே ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எஸ்ஆர்ஹெச் எடுத்தீங்கன்னா அவங்க அதிகமான ஃபாரினர்ஸை ரீட்டைன் பண்ணுவாங்க.
ஆமா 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 ஆமா.
ஆஹ் இப்போ சிஎஸ்கே எடுத்தீங்கன்னா அதிகமான லோக்கல்ஸ் ரீட்டைன் பண்ணுவாங்க. ஸோ இது அவங்க அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே
நீங்க லோக்கல்ஸ் இவ்வளவு பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு பாதகமா இருந்திருக்கும். ஃபாரினர்ஸ் இவ்வளவு பேர் எடுக்கணும்னு சொல்லியிருந்தா சிஎஸ்கேக்கு பாதகமா இருந்திருக்கும். ஸோ இது வந்து அவங்க அவங்க கிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தது நல்ல மூவ் தான் இது ஆக்சுவலி.
ஓகே ஓகே சார். இதுல ரொம்பவே இந்த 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 லிஸ்ட் இல்ல இந்த கைட்லைன்ஸ் வருமா அப்படின்னு எதிர்பார்த்ததுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னா, இந்த அன்கேப்டு பிளேயர் பத்தி என்ன ரூல் கொண்டு வருவாங்க அப்படின்னு. இந்த அஞ்சு வருஷமா ஒருத்தர் இன்டர்நேஷனல் ஆடலைன்னா அவர் அன்கேப்டா மாத்திரலாம் அப்படின்ற ரூலை திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட தோனிக்காகவே டிசைன் பண்ண மாதிரி இருக்குன்னு நினைக்கலாமா சார்?
கண்டிப்பா இது பசிக்கும் போது குழந்தை அழுதா சாப்பாடு கிடைக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த கேஸ் தான் இது. இது இவ்வளவு நாள் அதை பத்தி ஜாஸ்தி பேசாம இருந்தது காரணம் அந்த மாதிரி பிளேயர் யாரும் இல்லை எந்த பிரான்ச்சைசி கிட்டையும்.
ஓகே. ஓகே.
இப்போ அந்த அவசியம் வந்து சிஎஸ்கேக்கு வந்திருக்கு.
ஆமா.
அதனால அவங்க அதை ஓப்பன் அப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பெருசா எதிர்த்து பேசியிருக்க மாட்டாங்க யாரும்.
ஓகே.
ஏன்னா தோனி தோனி அப்போ வந்து தோனியை பர்சனலா எதிர்த்து பேசுற மாதிரி ஆயிடும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த particular point is related to Dhoni only அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ஆமா.
சப்போஸ் இந்த பாயிண்ட் அகைன்ஸ்டா யாராவது மீதி ஒன்பது பிரான்ச்சைஸ்ல யாராவது பேசியிருந்தாங்கன்னா they are talking against தோனிங்கிற மாதிரி அது அது எடுத்துக்கொள்ளப்படும்.
மாறிடும். Okay.
அதனால யாரும் அதை அந்த மாதிரி ராங் சைடு ரப் பண்றதுக்கு விரும்பி இருக்க மாட்டாங்க. ஸோ ஒன்றும் அது வந்து கிட்டத்தட்ட அன்அப்போஸ்டா தான் பாஸ் ஆயிருக்கும்.
Okay.
CSK அது சாதாரண அடிச்சு அடிச்சுட்டு போயிருப்பாங்க அந்த பாயிண்ட்ல.
Okay.
இது கண்டிப்பா சிஎஸ்கேக்காக தோனிக்காக திருப்பி கொண்டு வரப்பட்ட ஒரு ரூல் தான்.
Okay okay sir. நம்ம ஏன்னா சில டவுட்ஸ் இருந்துச்சு. ஃபார்ட்டி த்ரீ ஏஜ் ஆயிருச்சு, ரிட்டன்ஷன் ரூல்ஸ் வேற எப்படி வரப்போகுது, விளாடுவாரா மாட்டாரா அப்படின்ற பல டவுட்ஸ் போயிட்டு இருந்தப்போ இப்போ இந்த ரூல்ஸ் வருதுன்றப்போ கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண மாதிரி இருக்கலாமா, அடுத்த வருஷம் கண்டிப்பா ஆடுவாரு அப்படின்ற மாதிரி.
ஆ அதுவும் சொல்ல முடியாது. ஹேவிங் செட் that வந்து இப்போ சிஎஸ்கே அதுக்கு போட்டி போட்டிருப்பாங்க, அந்த பாயிண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, அந்த பாயிண்ட்டுக்கு ஓகே வாங்கணுங்கிற ஒரே முடிவோட இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க அந்த மாதிரி பண்ணினதே கண்டிப்பா அன்கேப்டு பிளேயரா தோனி எடுக்கப்படுவாருங்கிற உத்தரவாதமும் கிடையாது.
ஓகே ஓகே
எடுக்காம கூட போகலாம். ஏன்னா தோனி வந்து இல்லப்பா நீ என்ன ஆயிரத்தி எட்டு பண்ணிட்டு போவ, I am not prepared to பிளேன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, அது பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
ஓகே.
பட் ஸ்டில் சிஎஸ்கே விட்டு தோனி எங்கேயும் போக போறது இல்லை, ஏதோ ஒரு உருவத்துல அவங்க உள்ளதான் இருக்க போறாரு, ஏதோ ஒரு ரூபத்துல.
ஓகே.
ஆனா இந்த வருஷம் கண்டிப்பா அவரை எடுப்பாங்க, அன்கேப்டு பிளேயரா எடுப்பாங்கங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். எடுப்பாங்க, இன்னும் ஒரு வருஷம் ஆடுவார். மேபி எல்லா மேட்சும் ஆட மாட்டாரா இருக்கும், சில இம்பார்ட்டன்ட் மேட்சஸ் மட்டும் உள்ள வருவாரா இருக்கும், அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
செகண்ட் திங், இது வந்து தோனி வந்து கண்டிப்பா எடுத்துப்பாங்க. ஆனா அவரோட ஆடுறது ஆடாதது எல்லாமே சிஎஸ்கே டீம் எப்படி எடுக்க போறாங்க ஆப்ஷன்லங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
ஓகே சார். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சு பேர் ரிட்டைன் பண்ணும் பட்சத்துல ஒரு செவன்டி ஃபைவ் க்ரோர்ஸ் அந்த அஞ்சு பேருக்கே கொடுக்குற மாதிரியான அலாட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படி பார்த்தோம்னா நூத்தி இருபது கோடி மொத்த பர்ஸ் இருக்கு. செவன்டி ஃபைவ் க்ரோர்ஸ் இங்கேயே போயிருச்சுன்னா மிச்சம் ஒரு நாற்பத்தஞ்சு கோடி தான் அவங்க ஆக்ஷனுக்குள்ள போற மாதிரி இருக்கும். அதுலயும் ஒரு செக் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அஞ்சு ஸ்டார் பிளேயர் ரீட்டைன் பண்ணீங்கன்னா ஹியூஜ் அமௌண்ட் அங்க கொடுத்துருங்க, ஆக்ஷன்ல அமைதியா இருங்க அப்படின்ற ஒரு செக் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா டெஃபினட்டா அப்படித்தானே இருக்கணும் சந்தோஷ். இல்லைன்னா நீங்க வந்து இதுக்கு நீங்க அமௌண்ட்டை கம்மி பண்ணிட்டு ஸ்டேக்ல ஜாஸ்தி வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஆப்ஷனுக்கு, ஒரு டீம் மட்டும் ரொம்ப ஓவர் லோடடா இருக்கும்.
ஓகே. ஓகே.
நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து கரெக்டான மூவ், எக்ஸலண்ட் மூவ் இது. நீங்க உங்களோட பர்ஸ்ல முக்காவாசி பர்ஸ் அங்க கொடுத்துருங்க, மீதி கொஞ்சோண்டு எடுத்து இங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
நீங்க ஏன்னா வேற ஒண்ணு, நீங்க வந்து எப்போ ரிட்டன்ஷனுக்கு போறீங்களோ ஒன்றும் ஆர்குமெண்டே கிடையாது. ப பதினெட்டு பதினாலு பதினொன்னு கிளியரா வரையறை பண்ணிட்டாங்க. அது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதை நீங்க மூணு பேரை மட்டும் எடுத்தாலும் பதினெட்டு பதினாலு பதினொன்னு கொடுக்கணும்.
அஞ்சு பேர் எடுத்தா திருப்பி பதினெட்டு பதினாலு போகுது திருப்பியும்.
திருப்பி பதினெட்டு பதினாலுல இருந்து ஆரம்பி பதினெட்டுல இருந்து ஆரம்பிக்கிறீங்க. அது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிருக்காங்க.
ஆமா, ஆமா.
யாரோட பிரெயின் சைல்டுன்னு தெரியல.
ஓகே.
காரணம் என்னன்னா, நீங்க சப்போஸ் மூணு எடுத்துட்டு அப்புறம் நாலு அஞ்சு கம்மி ஆயிடுச்சுன்னு வைங்க, எல்லாரும் ஒரு பதினெட்டு அஞ்சு அஞ்சு ரிட்டன்ஷனுக்கு போவாங்க. இப்போ வந்து எல்லாரும் அஞ்சு ரிட்டன்ஷனுக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
Okay, okay.
நீங்க. ஏன்னா இப்ப மூணு ரிட்டன்ஷன் மட்டும் போயிட்டு மீதி அந்த பதினெட்டு பதினொன்னு ரீட்டைன் பண்ணிட்டு ஆர்டிஎம்க்கு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். அது ஆர்டிஎம்க்கு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம்.
Okay, okay sir. அந்த விஷயம் ஓகே.
ஆனா ஆர்டிஎம்க்கு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் ரொம்ப ஹையா போனா அது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஆமா.
அன்கேப்டு சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு அன்கேப்டு பிளேயருக்கு ஒரு பஃபர் வாங்கி வச்சிருக்கிறது வந்து அவங்களுக்கு அந்த ஃபோர் க்ரோர்ஸ் கொடுத்து அந்த பர்ஸை கொஞ்சம் சேவ் பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல். அது போன வருஷத்திலேயே ரொம்ப பெ- பேசுபொருளா இருந்துச்சு. இல்ல இது கொஞ்சம் சரியா இல்ல, கிரிக்கெட்டை கொஞ்சம் மாத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஈவன் முக்கியமான பிளேயர்ஸ் லைக் ரோஹித் சர்மா கூட இதெல்லாம் தேவையில்லையே அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசியிருந்தாரு. இந்த வருஷம் இருக்காது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தப்போ, இல்ல இன்னும் மூணு வருஷத்துக்கு இருக்கும், டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதே ஒரு அழகான மூஞ்சில ஒரு சின்ன ஒரு கருப்பு புள்ளி வைப்பாங்க. காரணம் என்னன்னா திருஷ்டி போட்டுன்னு பேர் அதுக்கு.
Okay, okay.
அந்த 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 என்டையர் அழகுக்கு வந்து திருஷ்டி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அதே மாதிரி திருஷ்டி போட்டு தான் இந்த இம்பாக்ட் பிளேயருங்கிறது. I hate the most impact பிளேயருங்கிறது. இந்த டீம், அதாவது ஒரு கிரிக்கெட்டே கெடுக்கிற ஒரு ஒரு கான்செப்ட் அது. அது யார் கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. அதை இன்னும் சப்போர்ட் பண்றாங்க சில பேர், இன்க்ளூடிங் அஸ்வின் மாதிரி ஆட்கள்லாம் அது இருக்கணுங்கிற மாதிரி பேசுறாங்க.
Okay.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேரே வச்சுக்கலாமே, எதுக்கு ஒரே ஒரு இம்பாக்ட் பிளேயர்?
Okay.
நீங்க இப்ப யார் வேணாலும் உள்ள வரலாம், யார் வேணாலும் ஆட்டு போகலாம். கேட்டா அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து ஃபுட்பால சொல்றாங்க.
ம்.
ஃபுட்பாலை பத்தி ஃபுட்பால்ல வந்து ஆடுறது ஒன்றரை மணி நேரம். ஒரு ஆளுக்கு அடிபட்டுச்சுன்னா ஒரு ஆள் உள்ள போறாரு, அவர் உள்ள போய் சும்மா நிக்க முடியாது. இதுல சப்ஸ்டியூட்னு உள்ள போனா ஃபீல்டிங் மட்டும் பண்ணிட்டு நிக்கலாம். இது மூணு கேட்டகரி இருக்கிற ஒரு கேம் இது.
ஆமா.
ஃபுட்பாலோட இதை கம்பேர் பண்றது வந்து முட்டாள்தனம். ஸோ அது வந்து ஃபுட்பால்ல எப்படி நீங்க ஒரு ஆள் வெளில வந்தோன்னா ஒரு ஆள் உள்ள போயிட்டு அதே மாதிரி பிளே பண்றாரோ, அதே மாதிரி ஒரு ஆள் இங்க வெளில வந்துட்டு ஒரு ஆள் உள்ள போய் அதே மாதிரி பிளே பண்ணும் அப்படிங்கிறாங்க. அது வந்து முட்டாள்தனத்தோட உச்சம் அது.
ஓகே.
சரி, இம்பாக்ட் பிளேயர் வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் இந்தியாவில டெவலப் ஆகிறத கெடுக்கிற ஒரு கான்செப்ட். ரொம்ப கூடிய சீக்கிரம் அது போகணும். இந்த வருஷம் போயிடும் நான் எதிர்பார்த்தேன்.
ஓகே.
அன்பார்ச்சுனேட்லி மறுபடியும் அது வந்து ஒரு ஒட்டிக்கிட்டு இருக்குது.
Okay sir. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு ஒரு குட்டு வச்சிருக்காங்களோன்னு. ஏன்னா ஆக்ஷன்ல வந்துட்டு ஒரு பெரிய டீம், ஒரு டீம் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்து அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. பட் ஆனா அவங்க விளையாடவே வராம போயிருவாங்க. இந்த மாதிரி அஹ், ஒரு மேட்ச் கூட ஆடாம வித்ட்ரா பண்றவங்களுக்கு ரெண்டு வருஷம் பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
கண்டிப்பா அது அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து they taken it for granted.
Okay.
அவங்களுக்கு வந்து அந்த கொம்பு முளைச்ச மாதிரி தான் உள்ளே வருவாங்க அவங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். திடீர்னு வந்தவொடனே அவருக்கு திடீர்னு நாட்டுப்பற்று வந்துடும். அவங்களுக்கு தெரியாதா அந்த ஒரு ஒரு வருஷத்தோட ஷெட்யூல் தெரியாதா?
கண்டிப்பா.
இந்தியாலேயே அந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களாம் ஆஸ்திரேலியா இங்கிலாந்துல எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் இதை ஓகே பண்றாங்க.
ஆமா.
வர வரைக்கும் வரட்டும், கம்பீட் பண்ணலாம், வர வரைக்கும் காசு வரட்டும், போய் கொஞ்ச நாள் ஆட்டு திருப்பி வரலாம், வந்து கண்ட்ரிக்கு ஆடலாங்கிற மாதிரி தான். இந்த மாதிரிலாம் இந்த இந்த பஜனையே கிடையாது இனிமே. அவருக்கு கிளியரா பண்ணிட்டாங்க. அது நீ ஆடுறியா ஆடு, கான்ட்ராக்ட் பீரியட் ஃபுல்லா ஆடணும், இல்லையா நடுவுல போறதா இருந்தா ஆடாது, ஒண்ணு உள்ளே வராது, பிச் பண்ணாது.
ம்.
நீ பிச் பண்ணி உள்ள வந்துட்டேன்னா உன்னை ஆப்ஷன்ல உன் பேரை நீ எப்ப கொடுத்துட்டியோ அப்ப you are bound for this rules அப்படிங்கிறத கேட்டகரிக்கலா சொல்றாங்க.
கண்டிப்பா.
இந்தியாவோட டாமினன்ஸ் இன்னைக்கு வேர்ல்டு கிரிக்கெட்ல கை தோங்கி கை ஓங்கி இருக்குன்னா அது இதெல்லாம் தான் காரணம். First class, very good, well done.
Okay sir. இன்னும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஃபைனலா பலருமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா என்னது என்னன்னா, இந்த ஆக்ஷன், அதுக்கு ஆக்ஷன்ல வரக்கூடிய அமௌண்ட் இதெல்லாம் தாண்டி மேட்ச் ஃபீயா ஒரு செவன் லேக்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எல்லா பிளேயருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன பிரைஸுக்கு போகக்கூடிய யங் பிளேயர்ஸுக்கு ஒரு ஒரு கோடி அளவுக்கு சம்பளம் கிடைக்கும், இல்ல ஃபுல் மேட்ச் ஆடினாங்கன்னா அப்படின்ற மாதிரியான ஒரு ரூல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஜெயஷா நிறைய பண்ணிட்டு இருக்காருங்க. பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்னன்னா ஃபண்டு நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா காசு பண்ணிட்டாங்க பிசிசிஐ வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
ஆனா அதனால பிளேயர்ஸ்க்குலாம் நிறைய கொடுக்குறாங்க. பிளேயர்ஸ்க்குலாம் கண்டிப்பா கொடுக்கணும். I am very happy. ஏன்னா பிளேயர்ஸ் இல்லைன்னா கிரிக்கெட்டே இல்லையே நீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால எங்க சுத்தி என்ன பண்ணாலும் சரி, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எடுத்துக்கலாம், நீங்க அக்கௌண்ட்ஸ் எடுத்துக்கலாம், அதுக்கு எடுத்துக்கலாம், இதுக்கு எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். But end of the day players who are the contributors, main contributors, அவங்க இல்லைன்னா இது இல்லை. இந்த இந்த ஐபிஎல்லும் இல்லை, கிரிக்கெட்டும் இல்லை, கேமும் இல்லை. ஸோ பிளேயர்ஸுக்கு அதிகமாக கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். But on the other other hand பார்த்தீங்கன்னா ரொம்பவும் எதுவுமே ஒரு அதிக ஒரு ஒரு லைனை தாண்டி போறது வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்ங்கிற மாதிரி, அதாவது பணத்துக்காகவே அந்த கிரிக்கெட்டை போ போயிடும். அந்த மாதிரி போகாம பாத்துக்கணும். எங்கெங்க கட் பண்ணணுமோ அங்கங்க கட் பண்ணி வச்சுக்கணும். அதை பண்ணினாங்கன்னா நல்லா இருக்கும். ஜெய்ஷா வந்து எக்ஸலண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர், பார்த்து அதெல்லாம் பார்த்து பாருன்னு எனக்கு தோணுது.
Okay sir. முக்கியமான கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் இனிமே எல்லாமே பிரான்சைஸ் கையில தான் இருக்கு. யார் யாரை வைக்க போறாங்க, யார் யாரை விட போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் இனிமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ யார் யார் ப்ராபபிலிட்டியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you sir. Thank you so much sir.
Thank you Santhosh, thank you.